தமிழ்நாட்டின் டெல்டா பிராந்தியத்தில் புகழ்பெற்ற பல்நோக்கு சிறப்பு மருத்துவமனையான மீனாட்சி மருத்துவமனை ஒரு மணி நேரத்திற்குள் அதிக எண்ணிக்கையில் LDCT குறைந்த அளவு கதிர்வீச்சு திறன் கொண்ட CT scan வழியாக நுரையீரல் புற்றுநோய்க்கான ஸ்கிரீனிங் சோதனைகளை மேற்கொண்டதன் மூலம் ஒரு புதிய சாதனையை பதிவு செய்திருக்கிறது. நவம்பர் 8ஆம் தேதி அன்று உலகமெங்கிலும் அனுசரிக்கப்படும் சர்வதேச கதிரியக்கவியல் தினமன்று இம்மருத்துவமனையின் கதிரியக்கவியல் மற்றும் இமேஜிங் அறிவியல் துறையின் தீவிர முயற்சியின் காரணமாக இச்சாதனை நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. இந்நிகழ்வின் போது நுரையீரல் புற்றுநோய்க்கு அதிக இடர் வாய்ப்புள்ள 46 நபர்களுக்கு வெற்றிகரமான ஸ்கிரீனிங் சோதனை ஒரு மணி நேர கால அளவிற்குள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. LDCT ஸ்கேனர்களை பயன்படுத்தி கதிரியக்கவியல் நிபுணர்களின் குழு இச்சோதனையை செய்திருக்கின்றது. LDCT என்பது நுரையீரல் புற்றுநோய் உருவாவதற்கான அதிக இடர் வாய்ப்புள்ள நீண்ட காலம் புகைப்பிடிக்கும் வரலாறு உள்ள நபர்கள் அல்லது முதிர்ந்த வயதுள்ள நபர்களுக்கு பரிந்துரைக்கப்படும் ஒரு சிறப்பு ஸ்கிரீனிங் செயல் உத்தியாகும். இந்த மருத்துவமனையின் செயல்முறை மிக துரிதமானது, உடலுக்குள் ஊடுருவல் அல்லாதது மற்றும் கதிர்வீச்சுக்கு வெளிப்படுவதை மிகவும் குறைக்கும் திறன் கொண்டது. இதன் மூலம் சாத்தியமுள்ள புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை ஆரம்ப நிலையிலேயே கண்டறிய முடியும் என்பதால் சிகிச்சையை விரைவில் தொடங்கி சிகிச்சை பலன்களை மேம்படுத்த முடியும். மீனாட்சி மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் குருசங்கர் இச்சோதனையின் நிகழ்வு குறித்து தனது மகிழ்ச்சியையும் பெருமிதத்தையும் வெளிப்படுத்தி கூறியதாவது: நோய் வராமல் தடுக்கும் உடல்நல பராமரிப்பு மற்றும் ஆரம்ப நிலையிலேயே பாதிப்புகளை கண்டறிவதில் எமது அர்ப்பணிப்பை இது அடிக்கோடிட்டு வலியுறுத்துவதால் நுரையீரல் புற்றுநோய்க்கான ஸ்கிரீனிங்கில் இந்த மைல்கல் சாதனையை நிகழ்த்தி இருப்பதில் நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். அதிக இடர் வாய்ப்புள்ள நபர்களுக்கு LDCT screening சோதனைகளை மேற்கொள்வதன் வழியாக எமது நோயாளிகள் சிகிச்சையின் மூலம் உயிர் பிழைப்பு விகிதங்களை மேம்படுத்துவதும் மற்றும் அவர்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதும் எமது நோக்கமாகும். சர்வதேச கதிரியக்கவியல் தின அனுசரிப்பு நாளன்று இச்சோதனை நிகழ்த்தப்பட்டிருப்பது அதற்கு மேலும் சிறப்பு சேர்க்கின்றது. அத்துடன் எமது கதிரியக்கவியல் துறையின் மேம்பட்ட தொழில்நுட்ப திறன்கள் மற்றும் எமது மருத்துவ குழுவினர் அர்ப்பணிப்பிற்கு சான்றாக திகழ்கின்றது. மீனாட்சி மருத்துவமனையின் கதிரியக்கவியல் துறையின் தலைவரும் முதுநிலை மருத்துவருமான டாக்டர் சண்முக ஜெயந்தன் இந்நிகழ்ச்சியின் போது பேசுகையில் நுரையீரல் புற்றுநோயை ஆரம்ப நிலையிலேயே கண்டறிவதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினார். உலகளவில் புற்றுநோயோடு தொடர்புடைய உயிரிழப்புகளில் முதன்மை காரணங்களுள் ஒன்றான நுரையீரல் புற்றுநோய் தொடர்ந்து இருந்து வருகின்றது. இருப்பினும் LDCT screening சோதனை வழியாக ஆரம்ப நிலையிலேயே புற்றுநோய் பாதிப்பை கண்டறிவதன் மூலம் உரிய நேரத்திற்குள் இடையீட்டு சிகிச்சையை நம்மால் தொடங்க முடியும். இதன் மூலம் நோயாளிகளுக்கு கிடைக்கும் சிகிச்சை விளைவுகளை கணிசமாக மேம்படுத்த இயலும். மார்பக புற்றுநோய்க்கான ஸ்கிரீனிங்க்கு மேமோகிராம்கள் பயன்படுத்துவதைப் போல நுரையீரல் புற்றுநோயை கண்டறிவதற்கு ஒரு அத்தியாவசிய கருவியாக LDCT பயன்படுகிறது. சர்வதேச கதிரியக்கவியல் தினமான நவம்பர் 8ஆம் தேதியன்று பழைய சாதனைகளை தகர்த்து புதிய சாதனைகளை படைக்கும் இந்நிகழ்வு எமது மருத்துவமனையில் நடைபெற்றிருக்கிறது. நுரையீரல் புற்றுநோய்க்கு அதிக இடர்வாய்ப்புள்ள பிரிவினருக்கு LDCT screening சோதனை செய்வதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்துவதாக இந்நிகழ்வு இருக்கின்றது. நுரையீரல் புற்றுநோய்களுக்கு மேம்பட்ட சிகிச்சை விளைவுகளை வழங்க தொடக்க நிலையிலேயே பாதிப்புகளை கண்டறிவதற்கான முயற்சிகளை ஊக்குவிக்க உலக அளவில் மேற்கொள்ளப்பட்டு வரும் செயல் திட்டத்திற்கு இணக்கமானதாகவும் இச்சாதனை இருக்கிறது என்று தனது உரையில் அவர் கூறினார். இந்த சிறப்பான சாதனையானது ஏசியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் ஆசிய சாதனைகள் ஏடு என்ற கௌரவமிக்க செயல் தளத்தினால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறு துறைகளில் நிகழ்த்தப்படும் மிக சிறப்பான சாதனைகளை கௌரவிக்கும் நோக்கத்தோடு இந்தியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் மற்றும் வியட்நாம் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் ஆகியவை உட்பட பல்வேறு நாடுகளுக்கான சாதனை பதிவு அமைப்புகளோடு ஏசியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் அமைப்பு செயல்பட்டு வருகின்றது.
வணக்கம். சர்வதேச Radiology Day, International Day of Radiology, November 8, 2024, அதை முன்னிட்டும் நுரையீரல் புற்றுநோய்க்கான விழிப்புணர்வு தினம் நவம்பர் 7, 2024, அதை முன்னிட்டும் நுரையீரல் கேன்சருக்கான விழிப்புணர்வு முகாம் எல்டிசிடிங்கிற முறையில் மீனாட்சி ஹாஸ்பிட்டல் தஞ்சாவூரில் நடத்துகிறோம். இந்த ஸ்கேனில் ஒரு மணி நேரத்தில் 46 பேஷண்ட்டுக்கு நாங்கள் ஸ்க்ரீன் பண்ணி ரெக்கார்ட் படைச்சிருக்கோம். இது எதற்காக பண்ணோம் அப்படின்னா, நுரையீரல் புற்றுநோயை சீக்கிரமாக டயக்னோஸ் பண்ணுறதுனால அதோட ட்ரீட்மெண்ட் கம்ப்ளீட்டாக முழுமையாக குணப்படுத்த முடியுங்கிறதுக்காகவும், சிடிங்கிறது ஒரு அரிவகையான டெக்னிக் எல்டிசிடிங்கிறது, அதை பேஸ் பண்ணி நம்ம அந்த கேன்சர் சீக்கிரமாக கண்டுபிடிச்சிடலாங்கிறதுக்காகவும் இந்த முகாம் நடத்தப்பட்டோம். இது வெற்றிகரமாக Events of Asia Book of ரெக்கார்ட்ஸில் இன்னைக்கு ரெக்கார்ட் ஆகியிருக்கிறது. நன்றி. பேஷண்ட் ஸ்க்ரீனிங் பண்ணோம். அதான் இதில் நம்ம ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் அப்படின்னு எடுத்தோம்னா, வயசு 50 வயசுக்கு மேற்பட்ட, அமெரிக்கன் ஸ்டாண்டர்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, 50 வயசுக்கு மேற்பட்டவங்க 20 பேக் இயர்ஸ், அதாவது 20 சிகரெட்ஸ், அது 20னா ஒரு பேக்கெட் சிகரெட் பர் டே 20 வருஷத்துக்கு குடிக்கிறவங்க, இல்லைன்னா ரெண்டு பேக் சிகரெட் 10 வருஷத்துக்கு குடிக்கிறவங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு smokers with more than 50 years இருக்காங்க. அவங்க ஸ்மோக்கிங் இப்போ பண்ணாலும் பண்ணாட்டினாலும் இந்த ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் இருந்ததுன்னா அவங்களுக்கு ஸ்க்ரீன் பண்ணுறது நல்லது. இது அமெரிக்காவில் ரொட்டீனாக பண்ணுற ப்ரோட்டோகால், நம்ம இந்தியாவில் ரொட்டீனாக பண்ணுறது இல்லை. இந்த எல்டிசிடி இன்னும் பிரபலமாச்சுன்னா எல்லாருமே பண்ணிக்கிறது நல்லது.
அதிக எண்ணிக்கைன்னு இருக்கீங்க, எத்தனை பண்ணிருக்கீங்க?
46, ஒரு மணி நேரத்தில் 46 பேஷண்ட்.
அது ரொம்ப ரிஸ்கான இதுவாக இருக்காது?
இல்ல, ஒரு ஸ்கேன் பண்றதுக்கு, அதாவது நம்ம ஃபாஸ்ட்டாக பண்ணியிருக்கோம். அதாவது 60 நிமிஷத்துல 46 ஸ்கேன்ஸ், அதாவது ஒரு நிமிஷம் 30 செகண்ட்ல ஒரு பேஷண்ட்டுக்கு ஸ்கேன் பண்ணியிருக்கோம். இது இவ்வளோ ஃபாஸ்ட்டாக பண்றது எதுக்கு பண்ணோம்னா, இது ரொம்ப டைம் கன்சியூமிங்கான ப்ரொசீஜர் இல்லைங்கிறதுக்காக இதை பண்றதுக்காக நாங்கள் பண்ணி காமிச்சோம்.
இப்போ சராசரியா ஒரு பேஷண்ட்டுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
சரி, எப்படியும் 2 நிமிஷத்துலேருந்து 3 நிமிஷம் ஆகும்.
இது வந்து எவ்வளோ நேரம்?
ஒரு நிமிஷம் 30 செகண்ட் ஆவரேஜாக நம்ம பார்த்தோம்னா.
சார், இந்த ஸ்கேன் மூலமாக பார்க்கும்போது புற்றுநோய் எந்த அளவில் இருக்குது அப்படிங்கிறத கண்டறிய முடியுமா?
கண்டறிய முடியும். அதுக்காக தனியாக கிளாசிஃபிகேஷன் இருக்கு. எவ்வளோ பெருசாக கட்டி இருக்கு, பரவி இருக்கா பரவி இல்லையா, லங்ஸில் மட்டும்தான் இருக்குதா இல்லை சுற்றி இருக்கிற ரத்த குழாயில தான் இருக்காங்கிறத நம்ம கண்டுபிடிக்கலாம்.
இல்லை, இது எப்படி அறிகுறிகள் எப்படி அவங்க உங்களை வந்து பார்க்குற டாக்டர் வந்து கன்சல்ட் பண்ண அறிகுறிகள் எந்த மாதிரி தான் வரலாம்?
லங் கேன்சர் அறிகுறி இல்லாமையே இருக்கலாம். அதுக்காக தான் நம்ம ஸ்க்ரீனிங் பண்ணுறோம். ஏன்னா கட்டி ரொம்ப சின்னதாக இருக்கிறப்போ அதுக்கு அறிகுறிகள் எதுவும் இருக்க போகிறதில்ல. ஸோ சில சில பேருக்கு வந்து சாதாரணமாக சளி இருக்கும், இருமல் இருக்கும், அதை நம்ம அலட்சியமாக விட்டுடுவோம். ஸோ அதுக்காக தான் இந்த ஸ்க்ரீனிங் பண்ணுறோம். நீங்கள் 50 வயசுக்கு மேலே உள்ளவங்க ப்ளஸ் இந்த ஹிஸ்ட்ரி ஆஃப் ஸ்மோக்கிங் உங்களுக்கு இருக்குதுன்னா, எனி தொந்தரவு இருந்தாலும் நம்ம ஒரு தடவை ஸ்க்ரீனிங் பண்ணி பார்த்துக்கிறது நல்லது.
தொந்தரவு.